அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா வ ஹபீபினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விசேஷமாக இரண்டு முஅத்தின்கள் இருந்தார்கள். ஒருவர் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு, அடுத்தவர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் தஹஜ்ஜுக்கென்று அதான் சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் இருந்தது. அது விசேஷமான சுன்னத்தாகவும் இருக்கிறது. இந்த நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், அதாவது நீங்கள் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹுடைய அதானை கேட்டால் நீங்கள் தொடர்ந்து சாப்பிடுங்கள், குடியுங்கள். நீங்கள் சஹாருடைய நேரத்திலே இந்த அதானை கேட்டாலும் தொடர்ந்து சாப்பிடுங்கள், குடியுங்கள். பிலாலுடைய அதானை கேட்டால் நீங்கள் உடனே நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இங்கே நாம் பார்க்க வேண்டும், அங்கே இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதான் சொல்லக்கூடியது தஹஜ்ஜுடைய அதானாகும். அதன் பின்னால் அரபு நாடுகளிலே சில இடங்களிலே இந்த வழக்கம் தற்பொழுதும் இருக்கிறது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்பொழுது நாம் சொல்லக்கூடிய சுபுஹுடைய நேரமான உடனே அவர்கள் வானத்தை அவதானித்துக் கொண்டிருந்து அங்கே அதாவது சுபுஹிலே ஃபஜ்ரு சாதிக் ஃபஜ்ருல் காதிப் என்பதாக இருக்கிறது. பொய் வெள்ளை மெய் வெள்ளை என்பதாக இருக்கிறது. ஃபஜ்ருல் காதிப் என்பது அதாவது உண்மையான சுபுஹ் ஏற்படுவதற்கு சுமார் இருபது நிமிடங்களுக்கு முன்னால் அங்கே ஃபஜ்ருல் காதிப் ஏற்படும். அது ஒரு அதாவது டோர்ச் லைட் அடித்தால் எவ்வாறு நீட்டமாக வெளிச்சம் வருமோ அவ்வாறு கிழக்கிலே இருந்து ஒரு வெளிச்சம் வரும். அவ்வாறு இல்லாமல் ஃபஜ்ரு சாதிக் என்று சொல்லக்கூடியது மெய் வெள்ளை என்று சொல்வோம். அது அதாவது கிடையாக அதாவது கிழக்கிலே இருந்து தெற்கு அதாவது வடக்கு தெற்காக வடக்கு தெற்காக பரவினதாக அது மேற்கை நோக்கி வரக்கூடிய ஒரு வெளிச்சம்தான் மெய் வெள்ளை ஃபஜ்ரு சாதிக் என்று நாம் சொல்வோம். அவ்வாறு வருவதை கண்டால் அங்கே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதான் சொல்வார்கள். அதுதான் இப்பொழுது நான் சுபுஹுடைய நேரமாக நாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நேரமாகும். ஆகவே அங்கே ஒருவர் யாராவது சுபுஹுடைய நேரம் ஆன பின்னாலும் சாப்பிட முடியும் என்று சிலர் இந்த ஹதீஸை தவறுதலாக விளங்கி அவர்கள் சுபுடைய நேரம் திரு நேரத்து அதாவது சுபுடைய அதான் சொல்லும் பொழுது நாம் தின்று கொண்டிருந்தால் அல்லது குடித்துக் கொண்டிருந்தால் தொடர்ச்சியாக தின்று முடித்துக் கொள்ளலாம் என்று யோசிப்பார்கள். இது தவறுதலானது. அங்கே ஹதீஸ்லே நமக்கு காட்டப்பட்டிருக்கக்கூடியது, சொல்லித்தரப்பட்டிருக்கக்கூடியது, இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தஹஜ்ஜுதிலே அதான் சொல்வதை நீங்கள் கேட்டிருந்தால்